Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான தேங்காய் சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி டெய்லி ஒரே மாதிரி தேங்காய் சட்னி சாப்பிட்டுட்டு நமக்கு போர் அடிச்சுட்டு இன்றைக்கி நமக்கு ஒரு வாய்க்கு ருசியாக ஒரு தேங்காய் சட்னி எப்பயும் போல இன்றைக்கி வாய்க்கு ருசியாக ஒரு சட்னி வச்சு சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்களாக்க இந்த தேங்காய் சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. தோசைக்கு, இட்லிக்கு, வெண்பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உங்களை திரும்ப விரும்பி இதே மாதிரி வச்சு கொடுக்க வீட்டில் கேட்பாங்க. அந்த மாதிரி சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க உங்களுக்கு, போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க. வீடியோலாம் பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் இப்போ நான் ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எள் எடுத்திருக்கேன், வெள்ளை எள். இந்த ஸ்பூன்ட்டு அளவு தான் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு, இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, அப்புறம் ஒரு 3 சின்ன வெங்காயம். சின்னதாக இருந்ததுனால நான் 3 எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஒரு மிளகா, குண்டு மிளகுனால நான் 1 எடுத்திருக்கேன். இதில் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இதில் தேங்காய் சட்னிக்கு தேவையான தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த மாதிரி அரைக்கணுங்க. தேங்காயுமே நம்ம நைஸாக ரொம்ப சட்னி அரைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நைஸாக டேஸ்ட்டே இருக்காதுங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு நம்ம ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப தரி தரி இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். வெண்பொங்கலுக்கெல்லாம் அடிச்சிக்கவே முடியாதுங்க. எப்பயும் ஒரே மாதிரி சட்னி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு, இது கூட வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய அருமையான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. எப்பயும் ஒரே மாதிரி சட்னி வச்சு போர் அடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நாள் நம்ம வாய்க்கு ருசியாக இன்றைக்கி சட்னி வச்சு சாப்பிட்ணும்ப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களாக்கு இந்த சட்னி நீங்கள் வச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.